அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து தம்பி விஜய் அவர்கள் வந்து தனித்துவமாக இயங்கணுங்க. அதாவது இப்போ செங்கோட்டையன் வந்து சேர்ந்தார்ல, அதற்கு ஒரு கருத்து சொல்கிறாரு. நீங்கள் வந்து தனித்துவமாக இயங்குங்க, இப்படி வர்றவங்களாம் சேர்க்காதீங்க அப்படின்னு இன்டைரக்டாக சொல்கிறாரு. ஏன்னா செங்கோட்டையன் வந்து பிஜேபியோட ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிறதுல இவருக்கு ஒரு உடன்பாடு உண்டு. அதனால வர்றவங்களாம் ஏன் சேர்க்குறீங்கன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்கிறாரு. ஏற்கனவே அதிமுகவில் வந்து கருத்து சொல்லி கொடுத்து கருத்து சொல்லி ஒரு டயர்ட் ஆகிட்டார். பிஜேபியோட சேராதீங்க, நீங்கள் ஒரு திராவிட கட்சி, நீங்கள் ஒரு திராவிட கட்சி, பிஜேபியோட சேராதீங்க சேராதீங்கன்னே சொல்லிட்டு கிடந்தாரு. அவங்க இவங்க சொல்கிறத கேட்குற மாதிரியே இல்லை. அவங்க ஜெல்லாகி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அங்கே விட்டுட்டாரு, திருப்பி இங்கே வந்துட்டார். யார்கிட்ட? விஜய்கிட்ட வந்துட்டார். நீங்கள் வந்து அதாவது செங்கோட்டையன் நேராக சொல்ல முடியல, அவங்கெல்லாம் சேர்க்காதீங்க, நீ தனித்துவமாக தனியாக செயல்படுங்க. ஏன் சார் அவங்கெல்லாம் ஒரு கட்சியா, இதெல்லாம் வருமா ஜெயிக்குமான்னு பேசின நீங்கள் இப்போ எதுக்கு சார் வந்து இவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்க? ஒருவேளை பலமாயிருவாரோன்னு பயம் வந்துருச்சோ, திமுக ஏற்று ஜெயிச்சிருவாங்கன்னு பயம் வந்துருச்சோ இருக்கும்.